Mutton keema parotta ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக செய்யலாங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்காக ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் உருக்கி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். வெண்ணெய் இல்லைன்னா ஆயில் கூட சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சிக்க போகிறோம். சப்பாத்திக்கு பிசைகிற அளவுக்கு அது மாதிரி பிசைஞ்சிக்கலாம். நல்லா மாவு சாஃப்டாக இருந்தால் நமக்கு பரோட்டா சூப்பராக வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரேடியாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதை நல்லா ரெண்டு மூணு தடவை அழுத்தி பிசைஞ்சிட்டு சுற்றி ஆயில் அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறட்டோன்னு அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம கீமா செய்கிற அந் அந்த அரை மணி நேரத்தில் நம்ம கீமா ரெடி பண்ணிடலாம். இது அப்படியே ஊறட்டும். இப்போ அப்படியே ஒரு மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ கீமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஓரளவுக்கு வதங்கினதும் இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாவில் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கீமா நல்லா இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லா எலும்பு இல்லாத மட்டன் நல்லா கொத்தி வச்சுருக்கோம், சின்ன சின்ன பீஸாக. அதை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஃபைனாக சாப் பண்ணது கீமா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சிடலாம். மட்டன் நல்லா வேகணும்.
இப்போ நல்லா தண்ணிலாம் சுண்டி ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். இப்போ தண்ணிலாம் நல்லா வற்றிடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நமக்கு கீமாவும் ரெ ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஆல்ரெடி நம்ம மாவில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக இந்த கீமாவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு முட்டை உடச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த முட்டைலாம் நல்லா குக் ஆகணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ முட்டை நல்லா நமக்கு வெந்து வரணும், அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டை சேர்த்து இது பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் கீமா எக்ஸ்ட்ரா கிடைக்கும், அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா முட்டை குக் ஆயிடுச்சு, நல்லா கலந்து நமக்கு கீமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை தூவி நல்லா கலரிக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு சூப்பராக பொல பொலன்னு கீமா ரெடி ஆயிடுச்சு. இது அப்படி ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஆறட்டோன்னு நம்ம பரோட்டா உள்ளே வச்சு பரோட்டா தேய்ச்சிக்கலாம். இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம பரோட்டா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மாவு எடுத்து நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா கையால் இது மாதிரி உருண்டையாக எடுத்துக்கலாம். எந்த எந்த சைஸ்க்கு நமக்கு மாவு உருண்டை தேவையோ அந்த சைஸ்க்கு எடுத்து எல்லாத்தையும் இதே மாதிரி உருண்டை செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம திரட்டிக்கலாம். ரெண்டு பக்கமும் மாவு அப்ளை பண்ணிவிட்டு இது மாதிரி நல்லா திரட்டிக்கலாம். எந்த அளவுக்கு நம்மளால் திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு திரட்டிக்கலாம். நமக்கு எந்த சைஸ்க்கு பரோட்டா வேணுமோ அந்த அளவுக்கு மாவு உருண்டை எடுத்துக்கிட்டு நல்லா இது மாதிரி நல்லா ஃபைனாக திரட்டிட்டு கீமாவை எடுத்து நம்ம நடுவில் வச்சுக்கலாம். இது மாதிரி நடுவில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த சைடு அந்த சைடு நாலு சைடும் மடித்து விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா மடிச்சுட்டு நமக்கு கீமா வெளியில் வராத அளவுக்கு நல்லா மடிச்சுட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நம்ம லைட்டாக ஒரு தீத்தி தீத்திக்கலாம். இது மாதிரி இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி ஒன்று ஒன்றா திரட்டிட்டு நடுவில் கீமா வச்சு நாலு பக்கமும் மடித்து நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சு நாலு பக்கமும் நல்லா மடித்து விட்டுட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணி எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சு.
இப்போ இதை நல்லா ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுருக்கேன். கல் நல்லா காஞ்சதும் நம்ம பரோட்டா போட்டு எடுத்துக்கலாம். இப்போ போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். போட்டுட்டு சுற்றி பட்டரோ இல்லை நெய்யோ இல்லை எண்ணெயோ எது வேணுமோ நம்ம சுற்றி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இதை இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு நமக்கு சைட் டிஷ் கூட தேவையில்லை. இருந்தாலும் நம்ம மட்டன் குழம்போ சால்னாவோ எது வேணாலும் தொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம ஒன் பை ஒன்னாக எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக நம்ம எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி இல்லை ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி சுற்றி எண்ணெயோ நெய்யோ பட்டரோ எது வேணுமோ நம்ம சேர்த்துக்கலாம். அதுமாரி சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரியே நம்ம ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா டேஸ்டான கீமா பரோட்டா ரெடி. நான் இன்னைக்கு இதுக்கு மட்டன் சால் மட்டன் குழம்பு வச்சுருக்கேன். இது மட்டன் குழம்போடையோ இல்லை எம்டி சால்னாவோடையோ எது விட ஒன்று எது ஒன்று வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். இல்லை எதுவுமே இல்லாமலும் அப்படியும் சாப்பிட்லாம். நம்ம ஆல்ரெடி உள்ள கீமாலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறதால நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா சுவையான மட்டன் கீமா பரோட்டா ரெடி. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.